ஒவ்வொரு திருக்குறளையும் அதன் பொருளையும் கூறுவதுடன் அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய ஒரு இனிய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு அந்த திருக்குறளின் பொருளை இணைத்து விளக்கங்கள் கூறி அத்திருக்குறளின் பொருளை மேலும் விளங்கச் செய்து அந்த திருக்குறளின் சீரிய கருத்தினை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களினுடைய நிகழ்கால வாழ்வியல் முறைகளோடு இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம். அந்த முயற்சியிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் நானூற்று முப்பத்தி இரண்டு. பொருட்பாலிலே அரசியலிலே குற்றம் கடிதல் என்கின்ற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள அந்த திருக்குறள், இவரலும் மான் பிறந்த மானமும் மானா உவகையும் ஏதம் இறைக்கு. இவரலும் மான் பிறந்த மானமும் மானா உவகையும் ஏதம் இறைக்கு. அதாவது நியாயமாக தேவைப்படுபவர்களுக்கு பொருள் ஈயாத கஞ்சத்தனமும் ஊனமுள்ள மானமும் குற்றமுள்ள செயல்கள் செய்வதிலே மகிழ்ச்சியும் மற்றவரை காக்கின்ற இறை நிலையில் இருப்பவர்களுக்கு இருந்தால் இவைகள் அவர்களிடம் உள்ள குற்றங்களாக கருதப்படும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். மற்றவர்களை காக்கின்ற இறை நிலையில் இருப்பவர்களுக்கு இருக்கக்கூடாத குற்ற குணங்களை அடையாளப்படுத்தி அவற்றை கண்டிக்கின்ற இந்த திருக்குறளை அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் வாலி இயற்றியிருக்கிற ஒரு புகழ்மிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. பொதுநலம் சிறிதுமில்லாத மற்றவர்களை, மற்ற மனிதர்களை, மற்ற உயிரினங்களினுடைய மகிழ்வினை, அவரது வாழ்வினை பற்றி சிறிதும் கவலைப்படாத ஊனமுள்ள மானம் கொண்ட மாண்புமிக்க மானம் இல்லாத ஈனம் இல்லாத தமது சொந்த ஆசைக்காகவும் தேவைக்காகவும் வாழ்வுக்காகவும் வசதிக்காகவும் ஊரில் உள்ள மற்றவர்களுடைய கால் பிடித்து வாழ்பவர்களை மற்றவர்களை காக்கும் நிலையில் தனது குணங்களை உயர்த்தி கொண்ட ஒரு நாயகன் மற்றவர்களை காக்கும் நிலையில் இருப்பவர்களுக்கு இருக்கக்கூடாத தீய மானம் கெட்ட குணங்களை அடையாளப்படுத்தி அந்த கெட்ட குணங்களை குற்ற குணங்களை கடிந்து கூறுகின்ற அந்த பாடல் வரிகளிலே அந்த நாயகன் கூறுவார். தமிழம் தலைமை பண்புகள் சிறிதுமில்லாத மானம் கெட்ட ஈனர்கள் சிலர் தமது சொந்த ஆசைகளுக்காகவும் தேவைகளுக்காகவும் ஆடம்பரமான வாழ்வுக்காகவும் தமது வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்காகவும் ஊரில் உள்ள மற்றவர்களுடைய கால்களில் மண்டியிட்டு வாழ்வார்கள். அவர்களிடம் மானம் இருக்காது, ஈனம் இருக்காது. அவர்கள் எப்போதும் வால் பிடித்து திரிவார்கள். மற்றவர்களுடைய கால் பிடித்து அவர்கள் தமது வாழ்க்கையை தொடர்வார்கள். தலைமை பண்புகள் அவர்களிடம் சிறிதும் இருக்காது. ஆனால் எதிர்காலம் ஒன்று வரும், எனது கடமைகளை அப்பொழுது நிறைவேற்றுகின்ற காலமாக அந்த காலம் அமையும். அப்பொழுது தன்மானம் இல்லாத வருமானத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு பிழைப்பு நடத்துகின்ற இந்த கூட்டத்தினுடைய ஆட்டத்தை நான் ஒழிப்பேன்.
பொது நீதியிலே புது பாதையிலே வருகின்ற நல்லோர் முகத்திலே விழிப்பேன் என்று அந்த அருமை நாயகன் அறைகூவல் விடுக்கின்ற அந்த பெருமைமிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே வெளிவந்த எங்கள் வீட்டு பிள்ளை. வாலியின் அற்புதமான பாடல் வரிகளுக்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தி இனிமையாக இசை அமைக்க டி எம் சவுந்தரராஜன் மிக கம்பீரமாக பாடுகின்ற அந்த சிறப்புமிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன், வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன். சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன், வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன். எனவே நியாயமான தேவைகள் இருப்பவர்களுக்கு பொருள் ஈயாத கஞ்சத்தனமும் ஊனமுள்ள மானமும் குற்றமுள்ள செயல்கள் செய்வதிலே மகிழ்ச்சியும் மற்றவர்களை காக்கின்ற இறை நிலையில் இருப்பவர்களுக்கு இருந்தால் இவைகள் அவர்களிடம் உள்ள குற்றங்களாக கருதப்படும் என்கின்ற குற்றம் கடிதல் சம்பந்தமான இந்த திருக்குறளின் பொருளினை தெளிவாக அறிந்து உணர்ந்து இத்தகைய குற்ற குணங்கள் நம்மிடம் சேராமல் நம்மை காத்து கொண்டு நாம் சிறப்புகளை பெற்று புகழையும் மேன்மையையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் நானூற்று முப்பத்து மூன்று. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஆராய்ச்சியாளன் முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.